காஷ்மீர்ல நேற்று முன்தினம் பயங்கரவாதிகள் நடத்தின துப்பாக்கி சூட்டுல 26 பேர் பலியாகி இருக்காங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி உள்ளது. இதற்கு பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பு தான் பொறுப்பேற்றிருக்காங்க. தீவிரவாத இயக்கமே நாங்கள் தான் இதை செய்தோம் அப்படின்னு ஒப்புக்கொள்ளும் போது பாகிஸ்தானோ தீவிரவாதிகளை பத்தி பேசாம அவங்கள கண்டிக்காம இந்த தாக்குதல் ஒரு உள்ளூர் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவங்க தான் இந்த தாக்குதலை திட்டமிட்டு அரங்கேற்றிருக்காங்க. இந்த நிலையில தான் முதல் கட்டமா பாகிஸ்தான் மீது நம்ம இந்தியா 5 முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. அவை என்னென்ன? இந்தியா அடுத்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு தயாராகிறாங்களா? அது பற்றியும் இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரோட பகல்காம்ல செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல்ல 27 பேர் இறந்திருக்காங்க. மேலும் பல சுற்றுலா பயணிகள் காயமடைஞ்சிருக்காங்க. இதற்கு இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு பாகிஸ்தான் ஆதரவு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்போட கிளை அமைப்பு தான் பொறுப்பேற்றிருக்கு. ஆனா பாகிஸ்தானோ ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே நேரத்துல அவங்களுடைய எல்லையில இருந்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய விதமா காஷ்மீர்ல நடந்தது உள்ளூர் கிளர்ச்சி அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இதனால பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்கு நமது மத்திய அரசு முடிவெடுத்திருக்கு. அதன்படிதான் பாகிஸ்தானுக்கு எதிராக முதல் கட்டமா சில முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த தாக்குதல் நடந்தது இல்லையா, அப்போதே சவுதி அரேபியா பயணத்தை பாதியில நிறுத்திட்டு நாடு திரும்பின பிரதமர் மோடி டெல்லி விமான நிலையத்துல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரோடு அப்போது ஆலோசனை நடத்தினாரு. அதுக்கப்புறமா பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில டெல்லியில நேற்று நடந்தது. இதுல பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர்லாம் பங்கேற்றிருந்தாங்க. அதுலதான் அந்த 5 முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் நேற்று இரவு 9:15 மணி அளவுல நடத்தின செய்தியாளர் சந்திப்புல அந்த பாகிஸ்தானுக்கு எதிராக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகளை அறிவிச்சிருக்காங்க. அவை என்னென்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். ஒன்று, இண்டஸ் வாட்டர் ட்ரிட்டி சஸ்பென்ஷன், சிந்து நதிநீர் திட்டம் நிறுத்தி வைக்கப்படுது. எல்லை தாண்டிய தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கறத பாகிஸ்தான் நிறுத்துற வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த 1960ஆம் ஆண்டு செய்யப்பட்ட அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுது. உலக வங்கியால ஏற்பாடு செய்யப்பட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது மேற்கொள்ளப்பட்டது. இது பாத்தீங்கன்னா இந்தியாவில் அமைந்திருக்கிற பியாஸ், ராவி மற்றும் சட்லஜ் ஆகிய அந்த 3 கிழக்கு நதிகளுடைய அந்த நீரின் மீதான கட்டுப்பாட்டை நம்ம இந்தியாவுக்கு வழங்கியது. அதே நேரத்துல 3 மேற்கு நதிகள் சிந்து, செனாப், ஜீலம் இந்த மூன்று நதிகளுடைய அந்த நீர் மீதான கட்டுப்பாட்டை பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. இந்தியாவுல அமைந்திருக்கக்கூடிய சிந்து நதியில மொத்த நீர்ல இதன் மூலமா சுமார் 30% இந்தியாவுக்கும் மீதம் இருக்கக்கூடிய 70% பாகிஸ்தானுக்கும் கிடைச்சது. இதைத்தான் தற்போது இந்தியா தடுத்திருக்காங்க. இந்த நதிகளுடைய நீர் இனி பாகிஸ்தானுக்கு கிடைக்கிறது கஷ்டம். பாகிஸ்தான் தன்னுடைய மண்ணிலிருந்து செயல்படக்கூடிய அந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு ஒரு நம்பகமான நிரந்தரமான முடிவை எடுக்கிற வரைக்கும் இந்த ஒப்பந்தம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னுட்டு நம்ம இந்தியா திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா பாகிஸ்தான்ல இருக்கிற ஏராளமான கிராமங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுமார் 21 கோடி பேர் இந்த ஒப்பந்தம் மூலமா தற்போது பயன்பெற்று வரக்கூடிய நிலையில தான் தற்போது இந்த ஒப்பந்தம் நிறுத்தம் செய்யப்படுறது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அடுத்ததா வாகா அட்டாரி பார்டர் மூடப்படுது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையா பஞ்சாப் மாநிலம் அமைஞ்சிருக்கு. இந்த பஞ்சாப் மாநிலம் அட்டாரி கிராமத்துலதான் ஒருங்கிணைந்த சோதனை சாவடி இருக்கு இல்லையா, அதை வந்து உடனடியா மூட போறாங்க. முறையான அனுமதியோட இந்த பார்டர் வழியா இரண்டு நாடுகளிடையே மக்கள் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தற்போது அந்த எல்லையை தான் மூடுறாங்க. இதனால இந்த பார்டர் வழியா போனவங்களும் வந்தவங்களும் மே 1ஆம் தேதிக்கு முன்பாகவே நாடு திரும்பிடணும். இதன் மூலமா இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம், மக்கள் போக்குவரத்து அப்படிங்கிறது முற்றிலுமாகவே தடைப்பட போகுது. ஏற்கனவே முறையான அனுமதி வாங்கி பாகிஸ்தானுக்கு போன இந்தியர்கள் 2025 மே 1க்கு முன்னதாகவே அந்த அட்டாரி வழியா திரும்ப அனுமதிக்கப்படுவாங்க. இந்தியா வந்தவங்களும் திரும்பி போயிடணும். இந்த காலக்கெடுவுக்கு அப்புறமா அவங்க வந்து இந்தியாவுக்குள்ள, பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுக்குள்ள இருந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து ஒன்றும் அறிவிப்பு இதுவரைக்கும் வெளியாகல. அடுத்ததான் இரண்டு நாடுகளோட தூதரக உறவிலும் பாத்தீங்கன்னா இந்தியா கடுமையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரகத்துல இருக்கிற ராணுவம், விமானம், கடற்படை இந்த உள்ளிட்ட முப்படைகளுடைய ஆலோசகர்கள் ஒரு வாரத்துக்குள்ள இந்தியாவை விட்டு வெளியேறிடணும். அதே மாதிரி பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்ல அமைந்திருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துல இருக்கக்கூடிய இந்தியாவின் பாதுகாப்பு, கடற்படை, விமானப்படைன்னு சொல்லிட்டு அந்த ஆலோசகர்களும் வந்து திரும்ப அழைக்கப்பட்டிருக்காங்க. இரண்டு தூதரகங்களிலிருந்தும் இந்த ஆலோசகர் பதவிகள் வந்து இனிமேல் நிரப்பப்படாது. அந்த பணியிடங்கள் அனைத்துமே வந்து ரத்து செய்யப்படுது. நான்காவதா டெல்லியில இருக்கிற பாகிஸ்தான் தூதரகத்துல இருக்கக்கூடிய ஊழியர்களுடைய எண்ணிக்கையை உடனடியா குறைக்கணும். தற்போது அந்த ஹை கமிஷன்ல 55 பேர் இருக்கக்கூடிய நிலையில அதை வந்து 30 அப்படிங்கிற அளவுக்கு மே 1ஆம் தேதிக்குள்ளேயே வந்து குறைச்சிடணும். இது இரண்டு நாடுகளோட தூதரக செயல்பாடுகளை கண்டிப்பா பாதிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஐந்தாவதா பாகிஸ்தான் நாட்டினருக்கு விசா கொள்கையில இந்தியா பாருங்க அதிரடியான மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. SVS எனப்படும் SAARC visa exemption scheme, SAARC நாடுகளுக்கான அந்த விசா விலக்கு திட்டம் பாகிஸ்தான் நாட்டினருக்கு உடனடியா ரத்து செய்யப்படுது. இதன் மூலமா பாகிஸ்தானியர்கள் இனிமேல் இந்தியாவுக்குள்ள எளிமையா நுழைய முடியாது. பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்களுக்கு இதற்கு முன்பாக வழங்கப்பட்ட அனைத்து SVS விசாக்களும் வந்து உடனடியா ரத்து செய்யப்படுது. இதன் மூலமா சுற்றுலா வந்தவங்க, மருத்துவ விசா மாணவர்கள்னு அனைவருமே பாதிக்கப்படுவாங்க. தற்போது இந்தியாவில் SVS விசாக்களின் கீழ் தங்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நாட்டினர் அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ள நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று இரவே அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல SVS visa மூலமா பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுக்கு இனி வர அனுமதிக்கப்பட மாட்டாங்க. பாகிஸ்தானியர்களுக்கு இதற்கு முன்பு வழங்கப்பட்ட அந்த சிறப்பு விசாக்கள் அனைத்துமே ரத்து செய்யப்படுது. இதனை அடுத்து பாகிஸ்தான் தூதரக உயர் அதிகாரி சாத் அஹ்மத் அவரை அழைத்து மத்திய அரசு எடுத்த முடிவுகளை எழுத்துப்பூர்வமாகவே ஒப்படைச்சிருக்காங்க. அதன்படி இந்த முடிவுகளுக்கு வந்து அவங்க கட்டுப்படணும். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பா இந்த முடிவுகளை எல்லாம் நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னுட்டு பாகிஸ்தானுக்கு நமது மத்திய அரசும் வந்து தெரியப்படுத்தி இருக்காங்க. இறுதியா பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு CCS committee on security அனைத்து படைகளையும் வந்து தயார் நிலையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தற்போது நடந்த தாக்குதல்ல தொடர்புடைய குற்றவாளிகள், அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க நீதியின் முன்பாக நிறுத்தப்படுவார்கள் அப்படின்னுட்டு இந்தியா உறுதியளிச்சிருக்கு. காஷ்மீர் சுற்றுலா தலங்கள்ல தீவிரவாத தாக்குதல் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உளவு தகவல் கிடைத்தும் கூட அதுல சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கல, சுற்றுலா தலங்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட விமர்சனமும் கூட மத்திய அரசு மீது வைக்கப்பட்டுகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல மத்திய அரசு இறங்கியிருக்காங்க. இதுல வந்து கவனிக்க வேண்டிய நடவடிக்கை அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பாகிஸ்தானியரும் அந்த சார்க் விசாவில வந்து இருக்கிறவங்க இந்தியாவை விட்டு 48 மணி நேரத்துக்குள்ள வந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிற ஒரு காலக்கெடு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே போர்க்காலங்கள்ல தான் இந்த மாதிரியான நடவடிக்கையை வந்து எடுப்பாங்க. ஆனா இப்போது எடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் வந்து பல கேள்விகளையும் வந்து எழுப்புது. முக்கியமா 6 விஷயங்கள் வந்து இந்த முடிவுக்கு பின்னாடி இருக்கலாம். ஒன்று, நேரடியா பாகிஸ்தான் மீது இந்தியா வந்து தாக்குதல் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ரெண்டாவது, நேரடியா பாகிஸ்தானுக்குள்ள புகுந்து ஹபீஸ் சையதோட அந்த லஷ்கர் இ தொய்பாவோட அந்த பினாமி அமைப்பை வந்து அழிக்கிறதுக்கு அவங்க மேல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம். மூன்றாவது, பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுல வந்து தாக்குதலுக்கு ஆளாகலாம். இதனால கலவரங்கள் ஏற்படுறதையெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு முடிவா இது எடுக்கப்பட்டிருக்கலாம். நான்காவது, இந்தியா பாகிஸ்தான் எல்லையில இருக்கிற தீவிரவாத அமைப்புகள் மீது இந்தியாவோட எல்லையை தாண்டாமலேயே ஏர் ஸ்ட்ரைக் தாக்குதல்களையும் வந்து விமானம் மூலமா நடத்தலாம். ஐந்தாவது, தார்மீக ரீதியா பாகிஸ்தானுடனான உறவை வந்து துண்டிக்கிறதுக்கான ஒரு முடிவை இந்தியா எடுத்திருக்கலாம். ஆறாவதா, சில நாட்கள் திட்டமிட்டு அதுக்கப்புறமா இதற்கு காரணமான தீவிரவாதிகளை மட்டுமே வந்து என்கவுண்டர் பண்ணலாம். ஏழாவது, தீவிரவாதிகளுக்கு எதிராக போரை அறிவிச்சு ஒட்டுமொத்தமாகவே ஜம்மு காஷ்மீர் எல்லையில தொடர் தாக்குதல்களை நடத்தி மொத்தமாகவே அங்க இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத கேம்ப்களை அழிக்கலாம். ஆக இந்த மாதிரியான காரணங்கள் தற்போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவுகளின் பின்னணியில இருக்கலாம் அப்படின்னும் தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்லியில அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற போகுது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. இவர்கள் தலைமையில இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடக்க போகுது. அதுல இந்த பகல்காம் தாக்குதல், இந்தியா கையில் எடுக்கக்கூடிய அந்த பதிலடி நடவடிக்கைகள் பற்றியெல்லாம் வந்து விரிவா ஆலோசிக்க போறாங்க.
பகல்காம் தாக்குதல்.
இந்த நிலை.